சித்திரையில் நடைபெறும் விருப்பன் திருவிழா. திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் நடைபெறும் தேர் திருவிழா சித்திரை திருநாளுக்கு சிறப்பாய் அமைகிறது. விருப்பன் திருநாள் என்றும் இந்த திருவிழா கூறப்படுகிறது. ஒரு வரலாற்று சம்பவத்தினால் இப்பெயர் வந்துள்ளது. தென்னகத்தை முற்றுகையிட்ட மாலிக் கபூர் திருவரங்கத்திலிருந்து பெருமாளை ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டில் எடுத்து சென்றார். பின்னர் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் விருப்பண்ண உடையார் என்னும் நாயக்கர் வம்சத்து மன்னரால் அந்த பெருமாள் மீட்டு கொண்டு வரப்பட்டார். அறுபது ஆண்டுகள் கோவிலில் இல்லாமல் இருந்த பெருமாள் மீண்டும் வந்தவுடன் சித்திரை மாதத்தில் அந்த பெருமாளை தேரில் வைத்து திருவீதி உலா அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகளை மன்னர் விருப்பண்ண உடையார் செய்தார். அதனால் இந்த சித்திரை தேர் திருவிழா விருப்பன் திருநாள் என்று பெயர் பெற்றது. சித்திரை மாதம் பௌர்ணமி அன்றுதான் திருவரங்கம் காவிரி ஆற்றில் கஜேந்திர மோட்சம் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. புராணத்தில் முதலை வாயில் சிக்கிய யானை ஆதி மூலமே என்று பெருமாளை அலறி அழைக்க பெருமாள் அந்த யானையை முதலை வாயிலிருந்து மீட்ட புராண கதையின் நினைவாக கஜேந்திர மோட்சம் நிகழ்ச்சி இன்றும் நடந்து வருகிறது. கோவில் யானையை காவிரி ஆற்றிற்கு அழைத்து வந்து வெள்ளியாலான முதலை கவ்வுவது போலவும் யானைக்கு நம்பெருமாள் மோட்சம் அளிப்பது போலவும் அந்த நிகழ்ச்சி தத்ரூபமாக நடத்தப்படும். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை தேர் திருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை நடைபெறும். மஞ்சள் ஆடை அணிந்து வேப்பிலை கட்டி கொண்டு பால் குடம் எடுத்துக்கொண்டும் அலகு குத்தியும் அக்னி சட்டி ஏந்தியும் சாறை சாறையாக தமிழகம் முழுவதும் இருந்து மக்கள் ஈர துணியுடன் அருள் வந்து ஆர்ப்பரித்து சென்று மாரியம்மனை நேரில் கண்டு வழிபடும் பெருவிழா இதுவாகும். மற்ற எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாக சமயபுரத்தில் உற்சவ அம்மன் பஞ்சலோக திருவுருவம் இரண்டு உள்ளது. சித்திரை தேருக்கு முதல் நாள் இரவு வெள்ளிக்குதிரை வாகனத்தில் அம்மன் திருவீதி உலா வருவதற்கு ஒரு உற்சவ அம்பாளும் மறுநாள் திருத்தேரில் பவனி வருவதற்கு ஒரு உற்சவ அம்மன் திருவுருவமும் இருப்பது சமயபுரத்தில் மட்டுமே. இதுபோல் தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோயில்களில் சித்திரை திருவிழா நடைபெறும். கோவில்களில் இசை, கூத்து, நாடகம் முதலிய கலை நிகழ்ச்சிகள் சித்திரையில்தான் இரவு முழுவதும் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.